அவர் சுமந்து தீர்த்து, அந்த நோய் சாபங்களை சுமந்து தீர்த்து, அந்த நோயிலிருந்து நம்ம விடுதலையாக்கி நாம் நன்றாய் வாழ்ந்து சுகதேகியாய் இருந்து ஆரோக்கியத்தோடு இருந்து அவருக்காக இந்த சரீரத்தை நம்முடைய வாழ்நாள் முழுக்க பயன்படுத்தும்படியாக அவர் விரும்புகிறார். ஆனால் இந்த சரீரத்துக்கு இன்னொரு நோக்கத்தை வச்சிருக்கார். அது என்ன? இந்த அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக அவர் மறுரூபமாக்க போகிறார். அவர் உயிர்த்தெழுந்த போது அவருடைய சரீரம் எப்படி ஆச்சோ அதுபோல இந்த சரீரத்தையும் மாற்றப் போகிறார். அது ஒரு நாள் நடக்கப் போகிறது. கல்லறையில் இருக்கிறவர்களெல்லாம் ஒரு நாள் உயிரோடு எழும்ப போகிறார்களாம். அவருடைய சரீரமெல்லாம் மாற்றப்படும். உயிரோடு இருக்கிறவர்களாம் அவருடைய சரீரமும் மாற்றப்படும் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. கல்லறையில் சரீரத்தை வைக்கும் போதெல்லாம் நான் சொல்லுவது உண்டு, இதை வச்சுட்டு இதோட போச்சு, மண்ணோட மண்ணாக போயிடுச்சுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதுதான் பெரிய கவலை. அங்கே வந்து நின்னோன்னு அழுகியே பெருசாகிடும். ஏன்னா ஏதோ போச்சு மண்ணோட கிடையாது. நான் சொல்கிறது கர்த்தர் இதை மறக்க போகிறதில்ல. இது வந்து கர்த்தருக்கு சொந்தமான சரீரம். இங்கே நம்ம விட்டுட்டு போகிறோம், கொஞ்ச நாளைக்கு தான் விட்டுட்டு போகிறோம். அவர் வரும் அளவும் அவர் வரும்போது ஞாபகமாக இதை கிளைம் பண்ணுவார். ஏன்னா இதுக்கு ப்ரைஸ் கொடுத்து இது ஒரு ப்ர ஒரு விலையை கொடுத்து இது வாங்கியிருக்கிறாரு. இதை கிளைம் பண்ணுறதுக்காக வர்றாரு. இந்த சரீரத்தை, மண்ணோடு மண்ணாய் போகிற சரீரத்தை திரும்ப அவர் கிளைம் பண்ணுவார். ஏன்னா இது அவர் விலை கொடுத்து வாங்கின சரீரம், அவருக்கு சொந்தமான சரீரம். நிறைய பேர் நினைக்கிறாங்க வேற சரீரம் கிடையாது, இதே சரீரம், ஆனால் வேற ஆற்றல்களுடைய சரீரமாக இருக்கும். இயேசு உயிரோடு எழுந்தபோது எந்த சரீரம்? அதே சரீரம் தான். அவரை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டாங்க இவர் தான். காயத்தெல்லாம் காமிக்கிறார், காயமெல்லாம் கூட இருக்குது. அப்போ அதே சரீரம் தான் இல்லையா? அதே சரீரம் தான். ஆனால் சாகாத சரீரம், அழியாத சரீரம், எல்லைக்குட்படாத சரீரமாக, மகிமையின் சரீரமாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப கல்லறையில் வச்சுட்டு வந்த உடனே மண்ணோட மண்ணா போச்சு, இதோட போச்சு, அவ்வளோதான், மறைஞ்சிட்டாருன்னு கிடையாது. அதிலிருந்து திரும்ப எழுப்புகிறார், திரும்ப கிளைம் பண்ணுகிறார். இதெல்லாம் ஏன்னா சரீரத்தை அவர் பெருசாக நினைக்கிறார். அப்போ சரீரத்தை நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அதனால தான் சரீரத்துக்கு இன்றைக்கு சுகத்தை தருகிறார். அன்றைக்கு வந்து அந்த சரீரத்தை மகிமையுள்ள சரீரமாக மாற்றுகிறார். எரிச்சாலும் எரியாது, தண்ணியில் முழுக்கினாலும் முழுக்கடிக்க முடியாது, சாகடிக்க முடிச்ச முயற்சி செய்தாலும் சாகடிக்க முடியாது. சாவாமை உள்ள சரீரமாக இந்த அழிவு அழியாமையை தரித்து கொள்ளும், சாவு சாவாமையை தரித்து கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு நாள் வருகிறது, அப்படி மாற்றப்பட போகிறது. ஆனால் அதனுடைய முன் ருசி, down payment, earnest, first fruits, இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்குது ஆங்கிலத்தில். இதனுடைய முன் ருசி, இதனுடைய டவுன் பேமெண்ட் எல்லாருக்கும் வழங்கும். தமிழ் தெரிஞ்ச ஆளுங்களுக்கெல்லாம் இந்த டவுன் பேமெண்ட் மட்டும் வழங்கும். நான் நிறைய இடத்துல டவுன் பேமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. சில இங்கிலீஷ் எல்லாம் விளங்கும் பாருங்க டக்குன்னு. டவுன் பேமெண்ட் கொடுத்து வச்சிருக்கிறாரு. இந்த டவுன் பேமெண்ட் என்ன? அதுதான் நமக்கு தெய்வீக சுகம். ஃபுல் பேமெண்ட் தான் அந்த மகிமையுள்ள சரீரம். டவுன் பேமெண்ட் சரீர சுகம் இல்லையா? அப்ப டவுன் பேமெண்ட் வரைக்குமாவது நம்ம சொந்தம் கொண்டா.